இந்த பாலத்தின் பணியை முடிக்க இந்திய railway நூறு நாள் செயல் திட்டத்தை தயாரித்துள்ளது. chenab பாலத்தில் ரயில் எப்போது ஓடத் தொடங்கும், இந்த பயணத்தை மேற்கொள்ள பயணிகளுக்கு எப்போது வாய்ப்பு கிடைக்கும்? இதை தெரிந்து கொள்வதற்கு முன் உலகின் மிக உயரமான ரயில் பாலம் தொடர்பான சில ஆச்சரியமான உண்மைகளை தெரிந்து கொள்வோம். chenab பாலம் ஏன் சிறப்பு வாய்ந்தது? ஜம்மு காஷ்மீரில் கத்ரா பனிஹால் பிரிவில் உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பு திட்டத்தில் chenab பாலம் கட்டப்பட்டு வருகிறது. chenab ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தின் உயரம் முன்னூற்று ஐம்பத்தொன்பது மீட்டர் ஆகும். இந்த உயரம் பாரிஸ் ஈஃபில் கோபுரத்தை விட முப்பத்தைந்து மீட்டர் அதிகம் என்பது சிறப்பு. chenab பாலம் கட்ட தொன்னூற்று மூன்று அடுக்கு பகுதிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் ஒவ்வொரு அடுக்கு பிரிவின் எடை எண்பத்தைந்து டன்கள் என கூறப்பட்டுள்ளது. இதிலிருந்து இந்த பாலம் கட்டுவதற்கு எவ்வளவு இரும்பு முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்பதை மதிப்பிடலாம். மலைகளுக்கு இடையேயும் ஆற்றின் மீதும் கட்டப்பட்டுள்ள chenab பாலத்தின் வலிமையானது நிலநடுக்கம் மற்றும் குண்டு வெடிப்புகளால் பாதிக்கப்படாது. இந்த பாலம் வெடிப்பு மற்றும் நிலநடுக்கத்தை எதிர்க்கும் என்று கூறியுள்ளனர். இமயமலை பகுதியில் chenab பாலம் கட்டுவது மிகவும் கடினமான பணியாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்திய பொறியாளர்கள் இந்த கடினமான சவாலை ஏற்று பணியை தொடங்கினர். இந்த பாலம் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக உயரமான பாலத்தின் உறுதித்தன்மை மற்றும் பாதுகாப்பை சரிபார்க்க சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. chenab பாலம் என்பது இந்திய ரயில்வேயின் ஒரு லட்சிய திட்டமாகும். இது கொங்கன் railway கார்ப்பரேஷன் லிமிடெட் மேற்பார்வையின் கீழ் தயாரிக்கப்பட்டது. இந்த பாலத்தின் கட்டுமான செலவு பதினான்கு ஆயிரம் கோடி ரூபாய் என கூறப்பட்டுள்ளது. chenab பாலத்தை கட்டுவதில் ஐஐடி, டிஆர்டிஓ, இந்திய புவியியல் ஆய்வு உள்ளிட்ட பல சர்வதேச நிறுவனங்கள் பங்களித்துள்ளன. chenab பாலத்தில் ரயில் எப்போது இயக்கப்படும்? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் அறிக்கையின்படி chenab பாலம் இந்த ஆண்டு திறக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. chenab பாலம் முழுமையாக தயாராகிவிட்டதாகவும் நூற்று பதினொன்று கிலோமீட்டர் நீளமுள்ள கத்ரா பனிஹால் பகுதி தயாரானவுடன் இந்த பாலம் ரயில்களின் இயக்கத்திற்காக திறக்கப்படும் என்று railway அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.